குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆடி மாதம் துலா ராசி மற்றும் துலா லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துலா ராசி அல்லது துலா லக்னத்துக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. கூடவே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் ஏற்பட போகுது. குருவின் பார்வை பெற்ற ராசி அல்லது லக்னம் உங்களுடைய லக்னம், கூடவே உங்களுடைய லக்ன அதிபதி அல்லது ராசி அதிபதி சுக்கிரன் குருவோடு இணையிறாரு. அந்த சுக்கிரன் குரு இணையிறது தான் மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த மகாலட்சுமி யோகம் உங்களுக்கு என்ன பலனை தர காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டாவதா கன்னி செவ்வாய் கடலும் வத்துன்னு சொல்லுவாங்க. கன்னி ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால கன்னி ராசிக்கு கொஞ்சம் பாதிப்புகள் உண்டு அப்படிங்கிறத மாதிரியான சில விஷயங்கள் இருந்தாலும், உங்களுக்கு கன்னி ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால அந்த வற்றக்கூடிய பலத்தை பெற்ற செவ்வாய் நம்மளுக்கு என்ன பலனை தரப்போகுது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வரலாம். அந்த கிரகங்களினுடைய தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்றது உடனே நடக்கும். அப்படி தசாபுத்தி அந்தரம் நடக்காத பட்சத்துலையும் அப்பவும் பலன் நடக்கும், ஆனால் பெரிய மாற்றங்கள் அது ஏற்படுத்தாது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. ஓகே, இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் அதிபதி, லாபத்தை தரக்கூடிய கிரகம், வெற்றியை தரக்கூடிய கிரகம், ஜெயத்தை தரக்கூடிய கிரகம், மனசுல நினைச்ச விஷயங்களை நிறைவேற்றி தரக்கூடிய கிரகம் சூரியன். அப்படிப்பட்ட சூரியன் கடந்த காலகட்டங்களில் போன மாதமெல்லாம் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தார். ஒன்பதாம் இடத்துல இருந்து இப்போ பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. ஆடி மாதம் முழுக்க சூரியன் பத்தாம் இடத்துல தான் இருக்காரு. அப்போ சூரியன் பத்துல இருக்கும்போது சிம்பிளா ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு இறுதியில் அது சாதகம் ஆகும். சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கும்போது எல்லாமே வெற்றி தான். இந்த மாதம் துலா ராசிக்கு ரொம்ப நல்ல மாதம். ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் இருக்கு, அதையும் டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம்.
முதல்ல உங்களை தொழில் ரீதியான முன்னேற்றத்துக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு சூரியன் ஒரு முக்கியமான காரக கிரகமாக இருக்குது. தொழிலில் இதுக்கு முன்னாடி எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, சண்டை சச்சரவுகள், இல்லை எதிர்ப்புகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், ஒரு தொழிலுக்காக பிஸ்னஸ் லோன் வாங்குறது பிடிக்கிறது, இதில் எந்த விஷயங்களில் தடங்கள் இருந்தாலும் சரி கண்டிப்பாக அது மறையும், அந்த தடங்கள் நீக்கப்படும். மூணாவதாக என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, ஆர்டரே இல்லை, ஒரு நல்ல ஒரு அசைன்மெண்ட் கிடைச்சதுன்னா நல்லா பண்ண முடியும், ஒரு நல்ல ஒரு கிளைண்ட் பேஸ் இல்லாமல் இருக்குது, வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகமாக கிடைக்கவே மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இருந்துட்டு இருந்தாலும் நல்ல ஆர்டர் கிடைக்கும், நல்ல கிளைண்ட் பேஸ் கிடைக்கும், நிறைய வாடிக்கையாளர் வருவாங்க, உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுத்தும். எப்படி சாமி முடியும் இதெல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும், அதுக்காக செலவு பண்ணணும் அப்படின்னா தானே நம்ம அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் எதுவுமே செய்யலைனாலும் உங்களுடைய ப்ராடக்ட், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த ஜீவனம் சம்பந்தமான விஷயங்கள் மற்றவங்களுக்கு ஈஸியாக போய் சேர்ந்துருது. இந்த ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் மாதவன் மறைவதில்லை அப்படின்ற மாதிரி இந்த தடவை உங்களுடைய தொழில் ஸ்தானம் பலமடைகிறதுனால என்ன நடந்தாலும் ஃபைனலாக உங்களுடைய வேலை தொழில் அமைப்புகளில் சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அங்கே இருக்குது. அது புதன் அங்கே பன்னெண்டாம் அதிபதியாக அங்கே இருக்கிறதுனால சின்ன சின்ன அலைச்சலை கொடுக்கும். என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ தொழில் பார்த்துட்டோம்னா வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பாருங்கள், ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, நாலு கூடியவர் ஐந்து கூடியவர் ஆறாம் இடத்துல, செவ்வாயினுடைய பார்வையிலையும் இருக்குது. ஸோ இது என்னென்னா வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு அங்கே அவங்களுக்கு சுமூகமான சூழ்நிலை நிலவுமானா கண்டிப்பாக சுமூகமான சூழ்நிலை நிலவாது. கூட வேலை செய்கிறவங்க, நம்மளுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளுக்கு கொஞ்சம் எகெயின்ஸ்டாக நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. கூட இருக்கிறவங்க முக்கியமாக நம்மளுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளுக்கு கீழே சம்பளம் வாங்கிட்டு நம்மளுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே நம்மளுக்கு ஒத்துழைப்பாக இருக்க மாட்டாங்க. அது வாய்ப்புகள் குறைச்சலாக தான் இருக்குது. ஸோ அப்படி வாய்ப்புகள் குறைஞ்சி இருக்கும்போது எதிர்ப்புகள் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கத்தான் செய்யும். இப்போ வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு எதிர்ப்புகள் உண்டாகும். ஆனால் எதிர்ப்புகளை ஈஸியாக ஜெயிக்கலாம், கொஞ்சம் போராடி ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஒர்க்லோடு அதிகமாக தான் இருக்கும். சூரியன் பத்தில் இருக்கும்போது உங்களுடைய திறமை தனியாக வெளியில் துண்டாக வெளியில் தெரியும், அதில் எல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். பத்து மணி நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை ஏழு மணி நேரத்தில் ஆறு மணி நேரத்தில் முடிச்சு கொடுன்னு சொல்லி வந்து நம்மளோட டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போவாங்க. ஸோ நேரம் குறைவாக இருக்குது, வேலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. ஒரு போட்டி பந்தயம் அப்படின்னு வந்துட்டால் நீங்கள் தான் வெற்றி. உங்களை எதிரியாக நினச்சி அடுத்தவங்க உங்ககிட்ட அணுகாத வரைக்கும் அவங்க சேஃபாக இருப்பாங்க. உங்களை எதிரியாக நினச்சி உங்ககிட்ட அணுகிட்டாங்கன்னா நீங்கள் தான் ஜெயிச்சிருவீங்க, அதில் மாற்றம் இல்லை.
தாயாரினுடைய ஆதிக்கம் வீட்டில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்க சொல்கிறதா கேட்கணும், அவங்க சொல்கிறதான் செய்யணும், அவங்க சொல்கிறதான் கரெக்ட் அப்படின்னு பேசுவாங்க. அதனால் தாய்க்கும் தந்தைக்கும் இடையே சின்ன சின்னதான கருத்து வேற்றுமைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு இருதயம் சார்ந்த பயம் வந்து போகும். ஐயோ ஏதாவது ஹார்ட் அட்டாக் வந்துடும், சும்மா கேஸாக கேஸ்ட்ரிக்காக தான் இருக்கும் அப்படி இப்படின்னு நினைப்போம். ஆனால் ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருங்க. கரெக்டாக மந்த்லி செக்கப்பில் இந்த மாதம் வருதுன்னா டக்குன்னு கரெக்டாக போய் பார்த்துருங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடியே பார்த்துருங்க. சரியாக மெடிசன்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரி, துலா லக்னம் துலா ராசிக்கு வேறு என்ன அந்த சூரியன் பத்தாம் இடத்து சூரியன் பண்ண போகிறார் அப்படின்னா, சார் ரொம்ப நாளாக வேலை செஞ்சுட்டேன், நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டேன், கம்பெனி டெவலப்மெண்ட்டுக்கு அப்படி விழுந்து விழுந்து வேலை செஞ்சுருக்கேன். ஆனால் எனக்கு அந்த பதவி உயர்வு, ஒரு அதிகாரம் கிடைக்கல, ஒரு பதவி கிடைக்கல, ஒரு வருமானம் அதாவது இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கல. ஸோ இந்த மாதிரியான ஒரு பொசிஷன் இருந்திருப்பீங்க இல்லையா? ஆனால் கடமையை செஞ்சுட்டீங்க, அது கடமைக்கு மேலேயே நீங்கள் பணியாற்றியாச்சு, ஆனால் அதுக்குண்டான ப்ராஃபிட் கிடைக்கல, அதுக்குண்டான பலன் கிடைக்கல அப்படின்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கிறதோ, இன்க்ரிமெண்ட்டோட சேர்த்துன ப்ரொமோஷன் கிடைக்கிறதோ, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கிறதோ, இதெல்லாம் நடக்க காத்திருக்கு. பெண்களுக்கு ஒரு சில பெண்களுக்கு மட்டும் நல்லா புரிஞ்சுங்க, ஒரு சில பெண்களுக்கு மட்டும் இந்த மூட்டுவலி ஆர்த்ரைட்டிஸ், ருமட்டாய் ருமட்டாய்டு அதெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ அந்த அந்த இடத்துக்கு கொஞ்சம் எரிச்சல் அதிகமாகவும் வீக்கமாகவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் ஆயில் போடுறது, பிடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்துக்கிறது நல்லது வயசானவங்களுக்கு. ஓகே, இந்த சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய அரசாங்க அரசியல் அரசு அதிகாரிகள் வந்து நண்பர்களாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவர்களுடைய பழக்க வழக்கம் கிடைக்கும். கவர்மெண்ட் ரிலேட்டடாக கவர்மெண்ட் எம்ப்ளாயை கையில் வச்சுட்டு ஏதாவது வேலை செய்யணும், பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது வேலைகள் இருந்ததுன்னா தயவு செஞ்சு இந்த மாதம் அதை செஞ்சுருங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ப்ராஃபிட்டாக முடிஞ்சிடும். அடுத்த மாதம் பண்ணிக்கலான்னு தள்ளி போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆசைப்பட்டாலும் அதனால் உங்களுக்கு பாதகமும் நடக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் கொஞ்சம் ஃபேவராக இருக்குது கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கு. ஸோ இதை நம்ம கரெக்டாக மேனேஜ் பண்ணி செய்துட்டோம்னா நல்லது. ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கான திருமண முயற்சிகள் எடுக்கலாம். ஒரு நல்ல வரன் கிடைக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும், வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுடைய குழந்தைக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்குள்ள குழந்தைக்கும் மருமகன் அல்லது மருமகளுக்கும் இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், வேற்றுமைகள்லாம் வந்து போகிற மாதிரியான விஷயங்களை சொல்லுது. அது நம்மளுடைய விஷயங்களை மையப்படுத்தியான ஒரு பேச்சுவார்த்தைகளாக இருக்கும். ஸோ இது டெம்பரவரி அப்படிங்கிறதுனால இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும், ஃப்ரீயாக விடுங்க. ஓகே, அதே நேரத்தில் குழந்தைகளுடைய வருமானம் இரண்டு மடங்காவதற்குண்டான வேலைகளை இந்த காலகட்டம் நீங்கள் செய்ய போகிறீங்க. நீங்கள உங்களுடைய குழந்தைகளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. நல்லா படிக்க முடியும், படிச்சுட்டு இருக்க குழந்தைகளுக்கு நல்லா படிக்க முடியும், படிப்பில் நல்ல ஆர்வம் ஏற்படும். நம்மளுடைய படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் நம்மகிட்ட இருக்க உள்ளே மறைஞ்சிட்டு இருக்கிற திறமையை மற்றவங்க கண்டறிந்து அதை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வழியை செய்வாங்க. மேற்கல்வி உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னா இந்த சைடாக சைடாக படிக்கிறோம் இல்லைங்களா, கோ கோர்சஸ் எல்லாம் படிக்கிறோம் இல்லையா, six month one year course எல்லாம் படிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி படிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளும் ஏற்படுது. நல்ல வேலிடான சப்ஜெக்டாக எடுப்பீங்க. கண்டிப்பாக அது ப்ராஃபிட்டபுள் ஸ்டடீஸாக இருக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அதுக்குண்டான அறிவு அந்த சூரியன் கொடுத்துருவார். தாயாரினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வீட்டில் மாமியாரினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். மாமியார் மருமகள் பிரச்சனைகள் இந்த காலகட்டம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் சொல்கிறது சரி அப்படின்னு கேட்கணும், இல்லைன்னா நான் சொல்கிறது சரிங்கிறத மற்றவங்க எல்லாம் சொல்லி நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. மாமியார் சொல்லிட்டா அதை செஞ்சிடணும், இல்லைன்னா அது எப்படியாவது செய்ய வச்சுருவாங்க நம்மளை இந்த மாதம். ஏன்னா அவங்களுடைய பாவம் நல்ல பலமாக இருக்குது நம்மளை விட அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இத்தனை வேலைகளை செய்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் நான் சொன்ன விஷயங்கள் ப்ளஸ் மைனஸ் கண்டிப்பாக நடந்தே தீரும், கவனமாக இருங்க. அடுத்ததாக புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதிங்க அவர், சரிங்களா? எல்லா பாக்கியங்களையும் எல்லா நன்மைகளையும் தரக்கூடிய கிரகம் புதன். அதே நேரத்தில் அவர் விரையாதிபதி, அயன சைன போகத்தை தரக்கூடிய கிரகமும் புதன் தான். அவர் போய் ராசி லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல போய் அமர்றாரு, பத்தாம் இடத்துல வக்ரமாகிறாரு. ஆடி மாதம் பத்தாம் தேதி இருபத் சாரி ஆடி மாதம் இரண்டாம் தேதியே வக்ரமாகிறாரு. பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் வக்ரமாக ஆரம்பிச்சாருன்னா ஆடி இருபத்தி ஆறு பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த புதன் வக்ரமாக தான் இருப்பார். இப்போ ஒன்பது கூடியவர் பத்தில் வக்ரமாக இருக்கிறார். ஒன்பது கூடியவர் பத்துக்கு வந்துட்டாலே தர்ம கர்மாதிபதி யோகம். இப்போது வயது மூத்த நபர்கள், குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குது. எதுக்காக கிடைக்குது? நம்மளுடைய காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பதற்கான ஒரு அங்கீகாரத்தை இது பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. கண்டிப்பாக அதை நம்ம செய்யவும் செய்வோம். கண்டிப்பாக அது நம்மளுக்கு ஃபேவராகவும் இருக்கும். ஓகே, இப்போ தொழில் சார்ந்த விஷயங்களில் சூரியன் என்ன சப்போர்ட் பண்ணாரோ அதே வேலையை புதனும் செய்ய போகிறாரு. புதுசு புதுசான மாற்றங்களை தொழில் சார்ந்த விஷயங்களை எடுப்பீங்க, அதில் மாற்றுக்கருத்து கிடமில்லை. தொழில் சார்ந்த பயணங்கள் அதிகரிக்கும். எண்ணம், செயல், சிந்தனை, திட்டம் எல்லாமே ஒரு நேர்கோட்டில் இருக்கும். நல்லா ஓகே. ஆனால் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வக்ரமாக இருக்குது. என்னென்னா ஓவராக திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்படியெல்லாம் பிளான் பண்ணலாம், அப்படியெல்லாம் பிளான் பண்ணணும். ஒரு பத்து பிளான் கையில் வச்சுருப்போம். பத்து பிளான் பிளானில் எதை எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படிங்கிறது வேணும் இல்லையா? அப்போது ஒன்றே செய் நன்றே செய் அதை இன்றே செய் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஒன்றை செய்யணும், நல்லதை செய்யணும், அதை அன்னைக்கே செஞ்சிடணும், இப்போவே செஞ்சிடணும். இந்த இப்போ ராமசாமி மாதிரி. அப்போது நம்ம உடனுக்குடனே செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை உருவாக்கிக்கோங்க. கண்டிப்பாக உடனுக்குடனே செஞ்சிங்கன்னா நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். தள்ளி போடாதீங்க. ஒரு ஒரு பிளானோட இருங்க, பல விதமான பிளான்ஸ் போட வேண்டாம். ஏன்னா ஒரு விஷயம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு இந்த காலகட்டம் அதனுடைய போக்கு வந்து வேற வழியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்ன செய்ய போகிறோம், என்ன ரிசல்ட் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறதுல கிளியராக இருந்துட்டு செய்யுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் உங்கள் பக்கம் இருக்கும்.
மாமியாரனுடைய ஆதிக்கம் அதிகரிக்கும் சொன்ன இல்லையா, அதே நேரத்தில் மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகளும் மருத்துவ செலவினங்களும் வந்து சேரும். அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாலும் எல்லா வேலையும் நம்மளை செய்ய வச்சுருவாங்க, வச்சு செய்ய போகுது மாமியார், பார்த்துக்குங்க. ஆனால் அவங்கள தாய் போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உன்னி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. ஏன் என்னதான் மாமியார் மருமக என்னதான் இருந்தாலும் அவங்களும் ஒரு உயிர் தான். அவங்களும் ரொம்ப நாளாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவங்களும் நிறைய கஷ்ட நஷ்டங்களை பார்த்துருப்பாங்க. அவங்களும் சக மனுஷனாக நினைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி இந்த மாதமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. யாராக இருந்தாலும் பரவாயில்ல, கஷ்டப்படுறாங்க, ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலைமையோடு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அந்த மாமியார் மருமகள் பிரச்சனை துளியும் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இது ஏற்படுத்தி கொடுக்கும் கண்டிப்பாக. சரி, பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கும்போது பன்னெண்டாம் இடம்னா விரயம், பத்தாம் இடம்னா தொழில். அப்போ தொழில் சார்ந்த விஷயங்களை நிறைய விரயத்தை சந்திக்க வேண்டியது இருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. தொழில் சார்ந்த விஷயங்களில் லாபத்தை சம்பாதிக்க போறீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லை ரெண்டு பக்கம் மூணு பக்கம் ஃப்ரான்ச்சைசிங் இருந்ததுன்னா ஒரு ஃப்ரான்ச்சைசிங்கில் மட்டும் கொஞ்சம் வியாபாரம் நல்லாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது, அவ்வளோதானே தவிர பெரிய நஷ்டத்தை எல்லாம் அது ஏற்படுத்தாது. தைரியமாக இருக்கலாம். ஓகே, இப்போ அடுத்ததாக சுக்கிரனை பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆடி மாதம் பத்தாம் தேதி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆடி மாதம் பத்தாம் தேதினா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த சுக்கிர பயிற்சியானது நடக்குது. அங்கே ஆல்ரெடி குரு பகவான் இருக்கார். அப்போ குரு சுக்கிரன் இணைவு, உங்களுடைய ராசிக்கு ஆல்ரெடி குரு பார்வை இருக்கு. சுக்கிரனுடைய இணைவும் அந்த குருவுக்கு கிடைக்கும் போது இன்னும் பலமாகுது. அது உங்களோட ராசி அதிபதியே அங்கே போறார், குருவோட இணையறார். அப்படிங்கும்போது ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல பாக்கியஸ்தானத்துல மகாலட்சுமி யோகம் ஏற்பட போகுது. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க, கண்ணை மூடிட்டு போய் ஆடி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து இந்த ஆடி முடிகிற வரைக்கும் பக்கத்தில் ஏதாவது மகாலட்சுமி கோயில் இருந்தால் தினமும் போய் ரெண்டு நெய் தீபம் மட்டும் போட்டு வாங்க, போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. உங்களுடைய முன் ஜென்ம பாப சாபங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். முடிஞ்ச ஆடி பத்தாம் தேதிக்கு மேலே ஒரு முறையா ஒரு முறை திருவிடை மருதூர் போயிட்டு வாங்க. பொதுவாக கோச்சாரத்தில் லக்னத்துக்கோ ராசிக்கோ திரிகோணத்தில், அதாவது ஒன்பதாம் இடத்துல மேக்சிமம் திரிகோணங்கிறத விட ஒன்பதாம் இடத்துல குரு பயணிக்கும் போது நம்ம திருவிடை மருதூர் போயிட்டு வந்தோம்னா நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது அது. ஆனால் நம்மளுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அங்கே அப்போ போனாலும் ரிசல்ட்டை கொடுக்குது. இந்த ஒன்பதாம் இடத்துக்கு கூட டச் ஆகும்போது இன்னும் நல்ல எஃபெக்டிவான பலனை கொடுக்குது. அப்படி ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார், உங்களுடைய ராசி அதிபதி அங்கே போய் உட்காருது அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் அட்வான்டேஜ் தான். கண்டிப்பாக திருவிடை மருதூர் இந்த காலகட்டத்தில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஃபஸ்ட்டு எதை எந்த மாதிரி ரிசல்ட்டை கொடுக்கும், பொருளாதார ரீதி என்ன பிரச்சனைகள் என்ன தொந்தரவுகள் இருந்தாலும், எவ்வளவு கடன் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நீக்கிடும் பொருளாதார ரீதியாக. நல்லா புரிஞ்சுங்க, பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளை நீக்கிறதுக்கு ஒரு அருமையான காலம் இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் கோடிக்கணக்கில் இழந்தாலும் சரி, லட்சக்கணக்கில் இழந்தாலும் சரி, அத்தனையும் மீட்டெடுக்கக்கூடான ஒரு வேலையை இந்த லக்ஷ்மி யோகம் அப்படிங்கிறது செய்ய போகுது. சரிங்களா? முதல்ல முதல்ல கடன் நிவர்த்தி, அதே போல் காலி நிலம் சம்மந்தமான விஷயங்கள் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த காலி நிலம் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய லீகல் ப்ராப்ளஸ் ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு உண்டான வழி கிடைச்சிரும். ஸோ அது ரெண்டாவது. மூணாவது, வெளிநாடு வெளிமாநிலம் வெளியில் போகணும் வரணும் பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு, அதுக்கான முயற்சிகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சக்ஸஸ் ஆகுது. நாலாவது, வெளியில் போயிட்டோம், வெளியில் தான் இருக்கோம், விசா சிக்கிடுச்சு, ரிட்டன் வர முடியாது, அவங்க எப்போ கொடுக்குறாங்களோ அப்போ தான் வர முடியும், அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையை முதல்ல இப்போ அந்த காலகட்டம் கொடுத்துருது. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஃபேவராக இருக்குது நம்மளுக்கு. ஸோ இந்த சுக்கிரன் குரு இணைவு மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உங்களுடைய குல தெய்வ அனுகிரகத்தை உங்கள் வீட்டிற்கு கொண்டு வருவதற்குண்டான வேலையை செய்கிறது. உங்களுடைய பாவ கடன்களை கர்மாக்களை கழிப்பதற்குண்டான வேலைகளை செய்கிறது. அதற்கு இதை எப்பவுமே இந்த கிரகச்சேர்க்கைன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வருது இல்லைன்னு சொல்லலை ஒன்பதாம் பாவத்தில். ஆனால் இப்போ வரும்போது நம்ம அதை சரியாக பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு முக்கியம் இல்லையா? சரியாக பயன்படுத்தும் போது நம்மளுடைய லோடு கம்மியாகுது, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் ரொம்ப நல்லா இருக்கும். போன டைம் அப்படிதான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அந்த வழிபாடு செய்து முடிச்சதுக்கு அப்புறமே எனக்கு அது மாறலை இது மாறலைன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறது கோச்சாரத்தில் பலன் சொல்கிறது, கோச்சாரத்தில் இருக்கிற விஷயங்களை தெளிவாக சொல்கிறோம், அதை வந்து இப்படி இப்படி பண்ணுங்கன்னு ஒரு கைடன்ஸ் கொடுக்குறோம். நம்ம சொன்னதுக்காக பண்ணாமல் ஆத்மாத்மா பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையும் முழு மனசோட நிறைவாக பண்ணணும். அப்படி ஆத்மாத்மா பண்ணும்போது அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். போன டைம் அப்படி தான் கூப்பிட்டு நான் பண்ணிட்டேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படி இப்படின்னா, இப்போ செய்யக்கூடிய விஷயங்கள் பின்னாட்களில் உங்களுக்கு அது சாதகமான சூழலை உங்களை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகும். உடனே செஞ்சதையும் ரிசல்ட் வரணும் அப்படின்னா முடியாது. அரிசி உலையில ஓடுறது சாப்பாடு ஆயிருதா என்ன? அதுக்குன்னு நேரம் ஒதுக்கணும். நம்ம அதுக்குன்னு எவ்வளோ நேரம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டாக கிடைக்கும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. அடுத்ததா செவ்வாய் ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகுது. ஏழாம் அதிபதி பன்னிரெண்டில், ரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டில். முடிஞ்ச அளவுக்கு சேமிப்பதற்குண்டான வழிகளை செய்யுங்க. ஏன்னா வருமானத்தை கொடுக்கறதுக்கு சுக்கிரன் குரு இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் சேமிக்க முடியுமானா ரெண்டாம் அதிபதி பன்னெண்டில் போயிடுச்சு. ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே சேமிப்பு அப்படிங்கிறது இருக்காது. யாருக்கும் நம்பி வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் சப்போர்ட் பண்ணாதீங்க, யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க, இதெல்லாம் வேண்டாம். அதே நேரத்தில் அதே நேரத்தில் வேலை சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். அதை சமாளிக்கவும் முடியும். ஆனால் சமாளித்து தான் அதை போகணுமே தவிர ஃப்ரீயாக நம்மளால் இருக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லுது. மூணாவதா மூணாவது ஒரு விஷயம்னா, கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் இந்த மாதம் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப உண்டு.
உங்களுக்கு அவங்க செட் ஆக மாட்டாங்க, அவங்களுக்கு நீங்கள் செட் ஆக மாட்டீங்க அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு கருத்து வேற்றுமைகள் வர ஆரம்பிச்சிடும். புதுசாக கல்யாணமான நபர்களுக்கு இது சகஜம்தான். ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே கல் கல்யாணமாகி ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே தான் இருக்குதுன்னா இப்போது பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை காட்டுது. கணவனோ மனைவியோ தங்க தங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை காட்டுது. அதுக்கு காரணம் முதல்ல மாமியார் அப்படிங்கிற உறவும் அதுக்கு ஒரு காரணம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நீங்கள் எந்த ராசி எந்த லக்னம் எப்படி இருந்தாலும் சரி, இந்த விஷயம் இந்த காலகட்டம் துலா ராசியாக இருந்து அல்லது துலா லக்னமாக இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். என்ன தசாபுத்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, கணவன் மனைவிக்குள்ளே தேவையற்ற கருத்து வேறுபாடுகளும் பிரிவுகளும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அந்த காலி நிலம், சைட்டு, பூமியெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் ஆப்ஷன்ஸ் கிடைச்சுன்னா அந்த காலகட்டம் வாங்க. அது உங்களுக்கு பின்னாடி நல்ல ப்ராஃபிட்டை கொடுக்குது, உறுதியாக கொடுக்கும். அதே போல் கூட்டு தொழிலாகாது, கூட்டாளிகளாகாது. கூட்டா கூட்டாளிகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இல்லைன்னா கூட்டாளிகள் மூலமாக தேவையில்லாத செலவுகள் வந்து சேருவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் தான் அந்த மாதம் இருக்குது. என்ன நடந்தது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது டீட்டெயிலாக பார்த்தோம். சின்ன சின்ன வழிபாடுகளும் சொல்லியிருக்கேன். அதில் எல்லா எல்லாமே நம்மளுக்கு நல்லதாக நடக்கும்னா மகாலட்சுமி கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதம் பிற அட்லீஸ்ட் பிறந்த கிழமை என்னைக்காவது மகாலட்சுமி வழிபாடு செய்துட்டு வாங்க, ரெண்டு நெய் தீபம் போட்டு. மேலும் துலா ராசி மற்றும் துலாலக்ன நண்பர்களுக்கு உடல் நல்ல உடல் ஆரோக்கியம், நல்ல மன நிம்மதி, நல்ல பொருளாதாரம், நல்ல குடும்ப அமைப்பு எல்லாமே ஒரு சேர பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.